வணக்கம், நான் தேவா. நம்ம எல்லாருக்குமே அதிகப்படியான சிந்தனைகள்ங்கிறது எப்போதாவது வரும். அது சில சமயங்கள்னா பரவாயில்ல. ஆனால் எப்போவுமே நமக்கு நம்ம மனசுல அதீத சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நாம் அதை கவனித்து சரி பண்ணியே ஆகணும். இதனால நம்மளால் ஒரு விஷயத்த டக்குன்னு முடிவு பண்ண முடியாது. சின்ன பிரச்சனை கூட மலை மாதிரி பெருசாக தெரியும். இது அதீத மன உளைச்சலை ஒரு பக்கம் உருவாக்கும். என்ன காரணம்னே தெரியாது, நம்ம ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாவோம். இந்த மன அழுத்தம் நம்ம சக்தியை முழுசா உறிஞ்சிடும். இதனால செயல் செய்யறதுக்கு தேவையான விஷயங்கள் நம்மளால செய்ய முடியாது. நிறைய நேரத்துல தள்ளி போடுவோம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு. பயங்கரமான ஒரு சோர்வை நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய சிந்தனையும் செயலும் தள்ளி போடப்பட்டா நம்ம இலக்குகளும் தாமதமாகும். அப்ப நம்ம நினைச்சதை அடையிறது கேள்விக்குறிதான். இப்போ இந்த அதீத சிந்தனைகள்ல இருந்து நிச்சயமா நம்ம வெளியில வரணும். அதுக்கு ரெண்டு சுலபமான வழிமுறைகளை நாம இந்த காணொளியில பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. குருவுக்கு ஒரு நல்ல வேலையில சேரணும்னு ஆசை. நிறைய நேர்காணலுக்கு போனான். அதுக்கு அவன் தன்னை தயார்படுத்திக்கிட்ட விதம் உண்மையிலே ரொம்ப கடுமையான முயற்சின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உழைப்பை போட்டும் கூட அவன் மனசுக்குள்ள இருந்த இந்த அதீத சிந்தனைகள், நான் சரியா பேசுறேனா, சரியா பேசுவேனா, என்னால் பதில் எல்லா விஷயத்துக்கும் சரியான பதில் சொல்ல முடியுமா, நான் கான்ஃபிடண்ட்டாக பதில் சொல்லுவேனா, என்னை பற்றி அந்த கம்பெனிக்காரங்க தப்பாக நினச்சிட்டாங்கன்னா என்னுடைய வேலை கிடைக்காதே, நான் என்ன பண்ணுறது, நான் இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணுமான்னு எப்பவுமே அவனுக்குள்ள அந்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருந்தது. இதனாலேயே அவனால் எங்கே போனாலும் தன்னுடைய முழுமையான திறமையை வெளிப்படுத்த முடியலை. சரியா வெளிப்படுத்துகிறோமாங்கிற ஒரு அவசரத்திலையும் பதட்டத்திலையுமே அவன் சொல்ற பதில்கள், அதாவது சொல்ல நினைக்கிற பதில்களை கூட அவனால சரியா சொல்ல முடியல. அவனோட இந்த பரபரப்பையும் பதட்டத்தையும் பார்த்த எந்த ஒரு கம்பெனியும் அவனுக்கு வேலை தர முன் வரல. இது தொடர்ந்துகிட்டே இருந்தது. அப்பதான் அவன் கவனிக்க ஆரம்பிக்கிறான், எனக்கு ஏன் இந்த பதட்டமும் நடுக்கமும் வருது, என்னால ஏன் என்னுடைய முழுமையான தகுதியை வெளிப்படுத்த முடியலைங்கிற யோசனை வரும்போது தன்னுடைய அதீத சிந்தனை பத்தி அவனுக்கு கவனம் வருது. நாம ஒரு விஷயத்த என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு சிந்திக்கிறது அவசியமானது. ஆனா இந்த அளவுக்கு யோசிக்கிறதுக்கு காரணம் என்ன? அந்த காரணங்களை தேடி கண்டுபிடிக்கணும், இதை உடனே சரி பண்ணணும். அப்பதான் நிதானமா நம்மளால இந்த இன்டர்வியூ எல்லாம் சரியா அட்டன் பண்ண முடியும்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு வழிமுறைகளை அவன் பின்பற்றான். அதனால அவனுக்கு அந்த வேலையும் கிடைக்குது. அந்த ரெண்டு வழிமுறைகள் உங்களுக்கும் பயன்படலாம். உங்களோட அதீத சிந்தனைகள்ல இருந்து நீங்க வெளியில வர்றதுக்கு அது என்னன்னு இப்போ பார்க்கலாம்.
குரு முதல்ல செஞ்ச விஷயம் என்னன்னா, அவனுக்குள்ள என்னெல்லாம் ஓடுது அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணான். ஏன்னா அவனுக்குள்ள கட்டுக்கடங்காம எண்ணங்கள் ஓடுது. அவன் ஏன் அதெல்லாம் யோசிக்கிறான்னு அவனுக்கே தெரியல. அப்போ எனக்குள்ள என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியணும், நான் என்னெல்லாம் சிந்திக்கிறேன்னு எனக்கு தெரியணும். அதை என்னால் நிதானமாக கவனிக்க முடியலை. ஏன்னா அந்த அளவுக்கு என்னுடைய மனசு வேகமாக இருக்கு, என்னோட சிந்தனைகள் அதீதமாக இருக்கு. அப்போ இதை சுலபமாக செய்யக்கூடிய ஒரு வழி என்னன்னு பார்க்கும்போது அதை எழுதுனா ஒரு தெளிவு கிடைக்கும்னு அவனுக்கு தோணுச்சு. உடனேயே ஒரு பேப்பரையும் பேனாவையும் எடுத்து தான் மனசுக்குள்ள வர்ற எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் எழுத ஆரம்பிச்சான். அது சரி, தப்பு, இது இப்படி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும், இதை வரிசைப்படுத்தி எழுதணும், அது சரியா எழுதணும், இந்த மாதிரி எந்த ஒரு நோக்கமும் இல்லாம தான் மனசுல என்னெல்லாம் வரிசையா வந்ததோ, இந்த சிந்தனையை உருவாக்கின உடனே, வேலைங்கிற ஒரு விஷயத்த சிந்திக்க தொடங்கினோடனே வந்த எல்லாத்தையும் ஒன்று விடாம எழுதுனான். ஒவ்வொரு விஷயமும் எழுத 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 அவனுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா அந்த சிந்தனைகள் குறையவும் அந்த பாரம் குறையிறதையும் அவனால உணர முடிஞ்சது. முழுமையா அவன் மனசுக்குள்ள ஒரு நிம்மதி வர்ற வரைக்கும் அவன் அந்த எழுதுறதை நிறுத்தவே இல்லை. ஒரு கட்டத்துல அந்த எழுத்து நின்னது, அவனுக்கு நிம்மதியும் கிடைச்சது. அதுக்கப்புறம் தான் எழுதின எல்லா விஷயங்களையும் நிதானமா படிச்சு பார்த்தான். வேலை கிடைக்கிறதுங்கிறது அவ்வளவு பெரிய விஷயம், அதெல்லாம் அவ்வளவு சாதாரணமா கிடைச்சிராது அப்படின்னு தனக்குள்ள ஒரு பயம் தன்னை ஆக்கிரமிச்சு தன்னை இயக்கி இருக்கிறத அவனால பார்க்க முடிஞ்சது. இந்த பயம் எங்கிருந்து வந்தது, நான் ஏன் இப்படி பயந்தேன் அப்படின்னு பார்க்கும்போது, சமூகம் ஒரு பக்கம் வேலை அப்படிங்கிற விஷயத்த ஒரு மாதிரி அவனுக்குள்ள திணிச்சிருக்கிறத அவனால பார்க்க முடிஞ்சது. இன்னொரு பக்கம் அந்த சமூகம் தனக்கு திணிச்ச அதே மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு முறை இன்டர்வியூல நடந்தப்போ அது உண்மைங்கிற மாதிரி அவனுடைய மனசு அதை நம்ப தொடங்கிடுச்சு. இங்கிருந்து தான் பயம்ங்கிறது அவனை இயக்க தொடங்கியிருக்கு. அது தன்னிச்சையாவே முழுமையா இந்த வேலைங்கிற விஷயத்த தன் கட்டுப்பாட்டில் எடுத்து தொடர் சிந்தனைகளால இவனை நில குலைய வச்சிருக்குங்கிறது இவனுக்கு புரிஞ்ச உடனே இவனுக்குள்ள சில கேள்விகள் வர தொடங்கியது. எல்லாருக்கும் இந்த மாதிரி தான் நடக்குமா? நிறைய பேர் வேலை கிடைச்சி சந்தோஷமா இருக்காங்க, நிறைய பேருக்கு ரொம்ப சுலபமாவே வேலை கிடைக்குது. அப்ப அவங்கெல்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க? இப்போ தகுதி இல்லை அப்படின்னா நான் தகுதி வளர்த்துக்கவும் தயாரா இருக்கேன். ஏதோ ஒரு இடத்துல நான் தப்பு பண்றேன்னா அதை சரி பண்ணவும் நான் தயாரா இருக்கேன். ஆனா நான் ஏன் நிலகுலைஞ்சு போறேன்? இந்த விஷயத்த நான் ஏன் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கணும்? எனக்கு ஏன் சுலபமா நடக்கக்கூடாது? அந்த மாதிரி ஏன் நான் நம்பக்கூடாது? நான் நம்புனா நடக்கும் இல்லையா? அப்ப நான் ஏன் நல்லபடியா சுலபமா நடக்கும் நான் ஏன் நம்பக்கூடாது? இனிமே நான் நம்ப போறேன். எனக்கு சுலபமான நான் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு வேலை எனக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை அவனுக்குள்ள மலர தொடங்குச்சு. எந்த ஒரு விஷயத்தை நம்ம அடையணும்னாலும் அதுக்கு நம்பிக்கை அவசியம், தன்னம்பிக்கை ரொம்ப அவசியம். இது வேணும்னா நாம என்ன செய்யறோங்கிற தெளிவு நமக்கு அவசியம் வேணும். அதை உருவாக்குற இந்த எளிமையான பயிற்சியை எப்படி செய்யறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். முதல்ல தனிமையை தேர்ந்தெடுத்துக்கங்க, அது ரொம்ப முக்கியம். எழுதுறதுக்கு தேவையான விஷயங்களை தயார் பண்ணதுக்கப்புறம் எதில் நீங்கள் ரொம்ப அதீத சிந்தனை வச்சுருக்கீங்களோ, இல்லை எதில் நீங்கள் ரொம்ப அட்டாச்சாக இருக்கீங்களோ அந்த விஷயத்தை பற்றி உங்கள் மனசில் என்ன தோணுதோ எழுத ஆரம்பிங்க. அதில் எந்த கோட்பாடும் வேண்டாம், எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் வேண்டாம். உங்கள் மனசு என்னெல்லாம் சொல்லுதோ அது எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் எழுதுங்க. எழுதி முடித்தது போதும்னு நீங்கள் நினைக்கிற வரைக்கும் உள்ளேருந்து சில விஷயங்கள் வந்துட்டே இருக்கும். அது நிற்கிற வரைக்கும் தொடர்ந்து எழுதிக்கிட்டே வாங்க. ஒரு கட்டத்தில் அது நிற்கும். குருவுக்கு நடந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு சின்ன ரிலாக்ஸ் கிடைக்கும். அந்த இடத்துல அதை நிறுத்துங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆழமான மூச்சை கொஞ்சம் பயிற்சி பண்ணணும். ஏன்னா இதை நம்ம திரும்ப படித்து பார்க்க போகிறோம். இந்த இடத்துல நிதானமும் விழிப்பும் இருந்தால் தான் நம்மளால் சரியான விஷயங்களை அனலைஸ் பண்ண முடியும். அதனால சுவாச பயிற்சி, ஆழமான மூச்சு ஒரு ஏழு முறை இல்லை பதினோரு முறை நீங்கள் பயிற்சி செஞ்சுட்டு நல்ல தளர்வு நிலைக்கு உங்கள் உடலும் மனசும் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன எழுதிருக்கீங்கிறத நிதானமாக படித்து பாருங்க. நீங்கள் நிதானமாக படிக்க படிக்கவே நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள தானாகவே ரியலைஸ் ஆக ஆரம்பிக்கும். ஒரே முறையில் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். சில நேரங்களில் நீங்கள் அட்டாச் ஆகிருக்கிற விஷயம் ரொம்ப ஆழமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ரெண்டு மூணு தடவை இது நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து செய்கிறது நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு முறை, ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து, ஒரு அஞ்சு நாளைக்கு தொடர்ந்துன்னு உங்களுக்கு அதில் ஒரு கிளாரிட்டி வர்ற வரைக்கும் நீங்கள் இதை தொடர்ந்து செய்யலாம். நிச்சயமாக இது உங்களை இந்த அதீத சிந்தனையிலிருந்து வெளியில கொண்டு வரும். ரெண்டாவது செயல்முறை என்னன்னா, நிகழ்காலத்துல கவனம் செலுத்துறது. குரு தனக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத பார்த்து அதை சார்ந்த தெளிவை ஏற்படுத்தி அந்த ஓவர் திங்கிங்ல இருந்து விடுபட்டிருந்தாலும் சில நேரங்கள்ல சில விஷயங்கள் டக்குன்னு அவனை ட்ரிகர் பண்ணிடும். முன்ன மாதிரி இல்லைன்னாலும் அப்பப்ப அந்த சிந்தனை ஓட்டங்கள்ல அவன் மாட்டிக்கிறது நடந்துகிட்டே இருந்தது. மனசு எப்பவுமே எமோஷனல் பின்னாடி தான் போகும். நம்ம எந்த அளவுக்கு ஒரு விஷயத்த அறிவுபூர்வமா லாஜிக்கலா இதுதான் சரி இப்படிதான் இருக்கணும்னு உண்மையே பார்த்து நம்ம சில நேரத்துல புரிய வச்சா கூட அது எமோஷனலா ஒரு விஷயத்துல லாக் ஆயிருச்சு, அது முட்டாள்தனமா இருந்தா கூட அது அது பின்னாடியே தான் போகும். அதுதான் மனசோடைய இயல்பு. அது அந்த மாதிரி ஒரு உணர்ச்சிகரமான சிந்தனைகள்ல இருக்கும்போது அது கூட போராடுறதுங்கிறது ஒரு வீணான வேலை. இந்த மாதிரி தேவையில்லாத இந்த அதீத சிந்தனைகள் அடிக்கடி அவனுக்குள்ள வரும்போது குருவுக்கு ஒரு கவலை வர தொடங்குச்சு. நம்ம இவ்வளவு விஷயங்களை தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறமும் காரணமே இல்லாம நமக்கு இது மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்கேங்கிற அந்த உணர்வு கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்க அதிகரிக்க அவன் மறுபடியும் அந்த அதீத சுழலுக்குள்ள சிக்கிறத அவனால பார்க்க முடிஞ்சது. மறுபடியும் அந்த முதல் செயல்முறையை பயன்படுத்தி தெளிவை உருவாக்கிக்கிட்டான். ஆனா இந்த முறை மறுபடியும் இப்படி தேவையில்லாம உருவாகிற சுழலுக்குள்ள சிக்கக்கூடாது. என்ன பண்ணலாம்? முதல்ல இதை பத்தி கவலைப்படுறதை நிறுத்தணும். ஏன்னா இது மனசோடைய இயல்பு. ரெண்டாவது, இதுக்கு கவனம் போனாதானே அது சிந்தனைகளை அதிகரிக்கும். இதுல கவனம் செலுத்தாம நாம கண்ணு முன்னாடி நாம வந்து சும்மா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு வேலைகள்ல இருந்தாலும் சரி, நிகழும் காலத்து மேல நம்ம முழுமையான கவனம் இருந்துச்சுன்னா இந்த சிந்தனை ஓட்டங்களுக்கு கவனம் போகாது, சக்தியும் போகாது. அப்ப அது ஸ்டாப் ஆயிடும். அப்ப இது ரொம்ப சுலபமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தன் சுவாசத்து மேல கவனம் செலுத்த ஆரம்பிச்சான். அவனுக்கு எப்பெல்லாம் இந்த ட்ரிகர் நடக்குதோ அப்பெல்லாம் சுவாசத்து மேல கொஞ்சம் கொஞ்சமா கவனத்தை அதிகரிக்க ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் தான் என்ன வேலை பார்க்குறோமோ அந்த வேலை எதுக்காக பார்க்குறோம், அதுல என்ன செய்யறோம், அதுல ரசிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன இருக்கு, அதுல என்னென்ன நன்மைகள் அவனுக்கு நடக்குது, அவன் செய்யற வேலையினால இன்னொருத்தருக்கு என்ன நடக்குது, இந்த மாதிரியான கவனத்துல கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய மனசை செலுத்த தொடங்கின உடனேயே அவனுக்கு இந்த தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாமே படிப்படியா நிக்க தொடங்கிடுச்சு. ஏன்னா அவனுடைய உணர்வு இப்போ வேற பக்கம் திரும்ப தொடங்கிடுச்சு. நிகழ்காலத்துல நல்ல விஷயங்கள் மேல, நன்றிக்குரிய விஷயங்கள் மேல, ரசனை மேல அவனுடைய உணர்வு கொஞ்சம் கொஞ்சமா திரும்பினதுனால தேவையில்லாம இந்த பயம் சார்ந்த உணர்வுல சிக்கியிருந்த மனசு நல்லது பக்கம் திரும்பிடுச்சு. இதனால இப்ப இந்த அடிக்கடி உருவாகிற இந்த ட்ரிகரும் இப்போ நடக்கிறது இல்லை. ஒரு முழுமையான நிம்மதியையும் நம்பிக்கையும் இந்த பயிற்சி அவனுக்கு உருவாக்கி கொடுத்துச்சு. இப்போ எந்த பயமும் இல்லாம, எந்த பெரிய சிந்தனையும் இல்லாம நேர்காணலுக்கு போனான். அவனுக்கு பிடிச்ச வேலைகளை தேர்ந்தெடுத்தான். நல்ல வேலையில சேர்ந்தா இன்னைக்கு சந்தோஷமா இருக்கான். அப்ப அவனுக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது, இது புரியாம ஒரு மூணு வருஷத்தை நம்ம வீணடிச்சிட்டோமே, முதல்ல இது தெரிஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே, நேரம் வேலையில சேர்ந்து இன்னொரு இடத்துக்கு கூட நம்ம பதவி உயர்வு வாங்கியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவனுக்கு ஒரு விஷயம் ரியலைஸ் ஆச்சு. ஏன்னா அந்த வேலையை விட இப்ப அவனுக்கு கிடைச்ச இந்த புரிதல் ரொம்ப பெருசா அவனுக்கு தெரியுது. இந்த மூணு வருஷம் தன்னைத்தானே எப்படி உருவாக்கிக்கிறதுங்கிறது அவனுக்கு புரிஞ்சிருக்கிறதுனால இனி அவன் பயணிக்க போற வேகம்ங்கிறது ரெண்டு மடங்கா இருக்கலாம், நாலு மடங்கா இருக்கலாம், எல்லாமே நன்மைக்கு தான். நாம படுற சிரமங்களும் தடுமாற்றங்களும் நம்ம குழப்பங்களும் கூட ஏதோ ஒரு வகையில நமக்கு நன்மையை தான் செய்யுதுன்னு குரு உணர்ந்தப்போ அவனறியாம அவனோட மனசுல ஒரு சந்தோஷமும் புன்னகையும் வந்தது. இந்த ரெண்டாவது வழிமுறையை எப்படி செய்யலாம் அப்படின்னு சுருக்கமா சொல்றேன். அதீத சிந்தனைகள் இருக்கும்போதோ இல்லை அப்படி நீங்க ரொம்ப இலகுவா இருக்கும்போது கூட அப்பப்போ உங்களோட சுவாசத்து மேல ஒரு கவனம் வச்சுக்கோங்க. அது ஒரு முப்பது செகண்டோ ஒரு நிமிஷம் இருந்தா கூட போதுமானது தான்.
உங்களை சுற்றி என்ன மாதிரியான இசை கேட்குதுன்னு ஒரு முப்பது செகண்ட் கவனிச்சுக்கலாம். நீங்கள் என்ன பார்க்குறீங்க, அது என்ன நிறத்தில் இருக்குங்கிறத கவனிச்சுக்கலாம். உங்களை சுற்றி என்ன மாதிரியான வேலைகள் நடக்குது, என்ன மாதிரியான மனிதர்கள் இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறத ஒரு ஒரு நிமிஷம் கவனிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாளில் நீங்கள் கவனிக்கிற இந்த ஒரு ஒரு நிமிஷமும் ஒன்றா சேர்ந்து உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நிகழ்காலத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடும். அதாவது நம்ம மனசு முழுமையாக நிகழ்காலத்தில் ஈடுபட தொடங்கிடும். இந்த மனநிலை நமக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும். இதோட தெளிவும் சேரும்போது நமக்கான விஷயங்களை நம்ம உருவாக்கிக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். நீங்கள் இந்த அதீத சிந்தனையில் சிக்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு விதமான பயிற்சிகளையும் முயற்சி பண்ணி பாருங்க. எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். இதை மற்றவங்களோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.